யாழ்ப்பாணம் இளவாலையை பிறப்பிடமாகவும் கொழும்பு, Canada, Montréal ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த செபஸ்டி பேட்ரிக் அவர்கள் பதினெட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற செபஸ்டி மரியை தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற பிலிப் மரியை தம்பதிகளின் அன்பு மருமகனும், ரெஜினா அவர்களின் அன்பு கணவரும், ஆண்டன் ஃப்ரெட்ரிக், ஜூட், நீல், நிஷாந்தன், சுதர்சன் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், காலம் சென்றவர்களான பொனிபஸ், சேவியர், பிலிப், டாக்டர் அல்போன்சஸ், பாக்கியம் இயேசுதாசன், அருட்பணி எஸ் ஜே ராசநாயகம் அடிகளார் ஆகியோரது பாசமிகு சகோதரரும், மஞ்சுளா, வசந்தி, ஜெஸ்லின், ஜீன், நிசாமினா ஆகியோரின் அன்பு மாமனாரும், ஆஞ்சலின், ஜனனி, ரஜீவன், மேரிலின், ஹெய்லின், எபின், ரெமாஷி ஆகியோரின் பாசமிகு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.